அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டு பல்லு ஆண் குதிரை, நல்ல சைஸில் இருக்கக்கூடிய குதிரை, தவமணியோடு இருக்கக்கூடிய குதிரை. இந்த குதிரை மூணு கால் வெள்ளை, நெத்திப்பட்டா வெள்ளை, கடி உத எந்த ப- கெட்ட பழக்கமும் கிடையாது. கலரில் அருமையான கலரு. இந்த மாதிரி கலர் வந்து நல்ல ரேராக இருக்கக்கூடிய கலர். இந்த கலரு முப்பத்தெட்டு கிலோமீட்ரு ஸ்பீடில் ஓடக்கூடிய, ரவாலில் ஓடக்கூடிய குதிரை இந்த குதிரை. இந்த குதிரை ஓடின வீடியோ இந்த வீடியோவோட எண்டில் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். நல்லா ரேஸில் ஓட்டணும்னு விருப்பப்படுறவங்க, துருஸ் ரேஸில் ஓ விடணும்னு விருப்பப்படுறவங்க, நல்லா இளம் பல்லு, ரெண்டு பல்லில் நல்ல சைஸில் இருக்கக்கூடிய அருமையான குதிரை இந்த குதிரை. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இதோட விலை நிலவரம் சொல்லலாம். நம்ம உங்கள் இடத்துக்கே நம்ம கொண்டு வந்து டெலிவரி பண்ணலாம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.
चेतक फेस्टिवल सारंगखेड़े में आज हॉर्स शो मारवाड़ी के मेयर और स्टैलियन का आयोजन किया गया है। जिन अश्व मालिकों को अपने अश्व को इस प्रतियोगिता में उतरवाना है, उन्होंने जल्द से जल्द वीआईपी गैलरी में आकर रजिस्ट्रेशन करवाइए।